வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்முதல் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரியர் தத்துவரிசைப்படி பாடல் 761 சரம் வெற்றி கயலாம் என துவங்கும் ஸ்ரீ முஷ்டம் அல்லது திருமுட்டம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த அற்புதமான தலத்தில் பாடப்பெற்ற பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் ஸ்ரீமுஷ்டம் அவர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி உரை பெருமாளுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனதான தனதான தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனதான தனதான. விரக துர்க்குண வேசையர் ஆசையர் பணமெத்த பரிகாரிகள் மாறிகள் விதமெத்த கொடு மேவிகள் பாவிகள் அதிபோகம் மெலிவுற்று குறி நாரிகள் பீரிகள் கலகத்தை செய்யும் மோடிகள் பீடிகள் விருதிட்டு குடி கேடிகள் சேடிகள் உறவாமோ முருகா பொறுவெற்றி களைவார் சிலையான் உடல் எரிபட்டு சருகாய் விழவே நகை புகுவித்த பிறைவாழ் சடையான் இடம் ஒரு மாது ஒரு மாது புகழ் சத்தி சிலுகாவணம் மீதுரை சிவபத்தி பரமேஸ்வரியாள் திரிபுவனத்தை பரிவாய் முதல் ஈன் உமை அருள்பாலா முருகா. திரையில் பொன்கிரி ஆடவும் வாசுகி புனை வித்து தலை தாழ் அமுதார் சுவை சிவபக்தர்க்கு இது ஆம் எனவே பகிர் ஹரிராமர் ஹரிராமர் திருவுற்று பணி ஆதிவராகர் தம் மகளை பொன்தன ஆசையோடு ஆடிய திருமுட்ட பதிவாழ் முருகா. சுரப்பெருமாளே சுரப்பெருமாளே சேடிகள் உறவாமோ சரம் வெற்றி கயலாம் என்னும் வேல்விழி சிலை வட்ட புருவார் கார்முகில் தனமுத்து கிரியாம் எனும் நூல் இடை மடவார்கள் மடவார்கள் சணுமெத்த பரிவாகிய மாமயல் இடும் உத்தித்திகள் மால் கொடு பாவையர் தகுதத் தக்கிட தோதகு தீதையென விளையாடும் விரகத் துர்க்குண வேஷையர் ஆசையர் பணமெத்தி பரிகாரிகள் மாறிகள் விதமெத்த கொடு மேவிகள் பாவிகள் அதிபோகம் அதிபோகம் மெலிவுற்று குறி நாரிகள் பீரிகள் கலகத்தை செய்யும் மோடிகள் பீடிகள் விருதிட்டு குடி கேடிகள் சேடிகள் உறவாமோ முருகா பொறுவெற்றி களைவார் சிலையான் உடல் எரிபட்டு சருகாய் விழவே நகை புகுவித்த பிறை வாழ் சடையான்கிடம் ஒரு மாது ஒரு மாது புகழ் சத்தி சிலுகா வனம் மீதுரை சிவபத்தி பரமேஸ்வரியாள் திரிபுவனத்தை பரிவாய் முதல் ஈன் உமை அருள்பாலா முருகா திரையில் பொன்கிரி ஆடவும் வாசுகி புனை வித்து தலை நாள் அமுதார் சுவை சிவபக்தர்க்கு இது ஆம் எனவே பகிர் அரிராமர் அரிராமர் திருவுற்று பணி ஆதிவராகர்த்தம் மகளை பொந்தன ஆசையோடு ஆடிய திருமுட்ட பதிவாழ் முருகா சுரர் பெருமாளே. விரக துர்க்குண வேஷையர் ஆசையர் பணமெத்த பரிகாரிகள் மாறிகள் விதமெத்த கொடுமேவிகள் பாவிகள் அதிபோகம் அதிபோகம் மெலிவுற்று குறி நாரிகள் பீரிகள் கலகத்தை செய்யும் மோடிகள் பீடிகள் விருதிட்டு குடி கேடிகள் சேடிகள் உறவாமோ முருகா திரையில் பொன்கிரி ஆடவும் வாசுகி புனை வித்து தலை நாள் அமுதார் சுவை சிவபக்தர்க்கு இது ஆம் எனவே பகிர் ஹரிராமர் ஹரிராமர் திருவுற்று பணி ஆதிவராகர்த்தம் மகளை பொந்தன ஆசையோடு ஆடிய திருமுட்ட பதிவாழ் முருகா சுரர் பெருமாளே.
கேடிகள் சேடிகள் உறவாமோ முருகா. விரக துர்குண வேசையர் ஆசையர் பணமெத்த பரிகாரிகள் மாறிகள் விதமெத்த கொடு மேவிகள் பாவிகள் அதிபோகம் மெலிவுற்று குறி நாரிகள் பீரிகள் கலகத்தைச் செய்யும் மோடிகள் பீடிகள் விருதிட்டு குடி கேடிகள் சேடிகள் உறவாமோ முருகா. பொறுவெற்றி களைவார் சிலையான் உடல் எரிபட்டு சருகாய் விடவே நகை புகுவித்த பிறைவாழ் சடையானிடம் ஒருமாது புகழ் சக்தி சிலுகாவன மீதுரை சிவபக்தி பரமேஸ்வரியால் திரிபோனத்தை பரிவாய் முதல் ஈ நுமை அருள்பாலா. திரையில் பொன்கிரியாடம் வாசுகி புனைவித்து தலைநாள் அமுதார் சுவை சிவபக்தர்க்கு இது ஆம் எனவே பகிர் ஹரி ராமர் திருவுற்று பணி ஆதிவராகர் தம் மகளை பொந்தன ஆசையோடு ஆடிய திருமுட்ட பதிவாழ் முருகா. சுரர் பெருமாளே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம். திருமுட்ட பதிவாழ் பெருமானின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.